கடன் தலைக்கு மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால ஏற்படக்கூடிய ஆபத்து நம்முடைய களத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்குது. அதை நினைச்சு அப்படியே மனதால புழுங்கி தவிக்கிறோம் இல்லையா? நம்முடைய நாளைய சந்ததிகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நினைச்சு கவலைப்படுறோம், சங்கடப்படுறோம், நெருக்கடிக்கு உள்ளாகிறோம் இல்லையா? இப்படி மனிதர்களுக்கு மனிதர் கவலையும் கஷ்டையும் கஷ்டமும் நெருக்கடியும் ஒவ்வொரு ரூபத்தில் இருக்குது. திருமணம் ஆகியதற்கு முன்னால் இருந்த நிலைப்பாடு திருமணத்துக்கு பின்னால் இல்லை. பல பொறுப்புகளும் பல சுமைகளும் அவருக்கு வருகிறது. அதனாலே பல கஷ்டங்கள், பல நெருக்கடிகளை, பல மன உளைச்சல்களை அவர் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறார். எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சில நபர்களை பார்க்கிறோம். அதனால மன அழுத்தம், அந்த மன அழுத்தமே மிகப்பெரிய மனநோயாக மாறி கடைசியிலே மனிதனை மரண மரணக்குழியில் கூட சில சமயங்களை கொண்டு தள்ளி விடுகிறது. இப்போ எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாத்துக்கும் சிரமம் இருக்குது, எல்லாத்துக்கும் நெருக்கடி இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், உங்களுக்கெல்லாம் என்னங்க நல்லா இருக்கிறீங்க, இருந்தால் உங்களை மாதிரி வாழணுங்க, வாழ்ந்தா அவளை மாதிரி வாழணுங்க, என்ன பந்தாவாக இருக்கிறாரு, என்ன ஒரு லக்ஸுரியான லைஃபு அப்படின்னு நம்ம நினைப்போம் அடுத்தவங்களை பார்த்து. அந்த வெளிரங்க பார்வை தான் அது. அவங்களுடைய அந்தரங்கம், அவங்களுடைய சொல்ல முடியாத கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியாது. நீங்கள் அவங்கள்ட்ட போய் தனியாக இதை பற்றி அவங்களுடைய நெருக்கப்பட்ட நபர்களிடத்திலே போய் கேட்டு பார்த்தால்தான், நீ பார்க்குறது தப்புப்பா, வெளியில தான் அப்படி இருக்கான், ஆனால் வீட்டில் அவனுக்கு அவ்வளோ சிரமம் இருக்குது. வெளியில தான் அவன் ஆடம்பரமாக இருக்கான், ஆனால் அவனுடைய தொழிலில் அவ்வளோ நெருக்கடி இருக்குது. வெளியில தான் அப்படி அவன் வந்து பெரிய பிரம்மாண்டமாக தெரிகிறான், ஆனால் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவ்வளவு சிக்கல் சிரமம் இருக்குது என்று சொல்லுவதை நம்ம கேட்குறோமா இல்லையா? அப்போ அவங்க அவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது, நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யுது, கவலைகள் இருக்கத்தான் செய்யுது. சரி, கவலைகளும் கஷ்டங்களும் நெருக்கடிகளும் தீரணும், என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு துவாவை கற்றுத் தந்தார்கள். இந்த துவாவை நீங்கள் வளமையாக ஓதி வாருங்கள். இதை கண்டினியூவாக உங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் ஒரு சில மக்கள் என்னிடத்துல கேட்குறாங்க, கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறாங்க, எங்கள் பிள்ளைங்க தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிட்டாங்க, கெட்ட பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்குது, போதை மது போன்ற சில தீய பழக்கங்களுக்கு அவர்கள் அடிமையாயிட்டாங்க, எப்படி எங்களால் மீட்டெடுக்கிறதுனே தெரியல, ரொம்ப பெரிய கவலையாக இருக்குது, என்னுடைய பிள்ளையினுடைய லைஃபே அப்படி மொத்தமாக சூனியமாயிடுச்சு என்று பிள்ளைகளின் அந்த தீய பழக்க வழக்கங்களினாலே பெற்றோர்கள் படக்கூடிய கவலை, அதனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல், அதனால் ஏற்படக்கூடிய மன வலி பார்க்குறோமா இல்லையா? அன்னைக்கு அதுவும் இன்னைக்கு காலகட்டத்தில் சர்வ சாதாரணமாக புழக்கத்தில் இருக்கிறது. சமீபத்தில் கூட இரண்டு நாட்களுக்கு முன்னால் நாம் பேப்பரில் பேப்பரில் பார்த்திருக்கலாம், ஒரு முஸ்லீம் சகோதரி, ஒரு முஸ்லீம் பெண்மணி ஒரு ஐந்தாறு வாலிப பிள்ளைகளை வைத்துக்கொண்டு கஞ்சா வித்திருக்கிறார், போதை பொருள் வித்திருக்கிறார். கடைசியில் காவல்துறையில பிடிபட்டு கடைசியில் அவங்க உள்ளே போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, யார் செஞ்சாலும் தப்பு தான், நான் மாற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் இந்த சமுதாயம் எவ்வளவு ஒரு பெரிய ஆபத்தான விஷயத்தை கையில் எடுத்து போய்கிட்டு இருக்கின்றத நம்ம உணர்றோம், அதனால கவலைப்படுறோம். குறிப்பாக பெற்றோர்கள், உறவுகள் அது மாதிரியான தீங்கான விஷயத்திற்கு அடிமைப்பட்டவர்கள் நினைச்சு வருந்துறாங்க.
கடனை கொடுக்க முடியலையேன்னு கஷ்டப்படுறவங்க, கவலைப்படுறவங்க எக்கச்சக்கம் உண்டு. குழந்தை இல்லையேன்னு கஷ்டப்படுறாங்க நிறைய பிள்ளைங்க, நிறைய தம்பதிகள். இத்தனை வருஷமா நாங்கள் குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்னு நினைச்சு கவலையோடும் துன்பத்தோடும் இருக்கிறார்கள். ஆக எல்லாருக்கும் கவலை கஷ்டம் இருக்குது. அந்த கவலை கஷ்டம் நீங்கணும். என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அற்புதமான துவா இதை, வலிமையான துவா இது. கண்டிப்பாக இதை உள்வாங்கிக் கொண்டு அவசியம் அல்லாஹ்விடத்தில் இதை சொல்லி கேளுங்கள். உங்கள் கவலைக்கெல்லாம் அது அது அருமருந்தாக இருக்கும். உங்களுடைய நெருக்கடிகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பதற்கு வழியாக இருக்கும். அல்லாஹ்விடத்தில் தொழுது கேளுங்கள், அழுது கேளுங்கள், இந்த துவாவை கேளுங்கள். முஸ்னத் அஹமதிலே இந்த ஹதீஸ் சொல்கிறது, அபூதாவுதிலே இந்த ஹதீஸ் சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி கொடுத்தார்கள், அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜூ, இறைவா உன்னுடைய அருளை நான் ஆதரவு வைக்கிறேன். ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத் ஐன், என் விஷயத்தை என் மீதே நீ திருப்பி விடாதே, அதனுடைய பொறுப்பை என்னின் மீதே நீ சாட்டி விடாதே. ஒரு நிமிடமானாலும் என்னுடைய பொறுப்பை கூட என்னால் சரியாக பார்க்க முடியாது. நீ உன் பொறுப்புல தான் நான் இருக்கிறேன். என்னுடைய இயக்கம் காலையில கண் விழிச்சதிலிருந்து ராத்திரி மறுபடியும் படுக்கைக்கு போய் தூங்குற வரை எல்லாமே உன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. இது எதுக்குமே நான் வந்து கேரண்டி கிடையாது. என்னையால பொறுப்பெடுத்து பார்க்க முடியாது. நான் நடக்கிறதுக்கும் சரி, கையை தூக்குறதுக்கும் சரி, தூக்குன கையை இறக்கிறதுக்கும் சரி, பாக்கெட்ல இருந்து பேனாவை எடுத்து எழுதுறதுக்கும் சரி, வாயை திறந்து பேசுறதுக்கும் சரி, இது எல்லாமே உன் கண்ட்ரோல்ல ஓடிட்டு இருக்குது. இது எதுக்குமே நான் பொறுப்பாளி கிடையாது. எனவே என் விஷயத்தை கூட என் மீது ஒரு நிமிடம் கூட என் மீது நீ சாட்டி விடாதே, தாங்க முடியாது. வாசிலிஹலி இஷானி குல்லா, எனக்கு ஏற்பட்ட எல்லா விதமான நெருக்கடிகளையும் கவலைகளையும் நீ நீக்கி கொடுத்து சரி செய்வாயாக. லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர உலகத்தில் நாயன் யாரும் இல்லை, வணங்குவதற்கு தகுதியான யாரும் இல்லை. அன்தல் இலாஹுல் ஹக்கு, நீந்தான் சத்தியமான இறைவன், நீந்தான் உண்மையான கடவுள் என்ற இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து சொன்னாங்க. இது கஷ்டத்தில் கவலையில் இருக்கக்கூடியவர்கள் ஓத வேண்டிய துவா என்றே சொல்லி காட்டினாங்க. கவலையில் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், கடும் சிரமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், சிக்கலில் பிரச்சனையில் பிக்கல் பிடுங்கலில் இருக்கக்கூடிய மக்கள் ஓதக்கூடிய அற்புதமான துவா என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவசியம் இதை நீங்கள் மனனம் செய்யுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அவசியம் மனனம் செய்து ஓதி வாருங்கள். நம் கவலைகளை, நம்முடைய சிரமங்களை, நம்முடைய நெருக்கடிகளை அல்லாஹ் நீக்கி தருவான் என்ற நம்பிக்கையில் ஓதுங்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.